தமிழகத்தில் மீண்டும் பரவலாக கனமழைக்கான வாய்ப்பு வருகிற டிசம்பர் 16 தொடங்கி 18 வரை பரவலாக நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நம்ம சேல் போயிட்டுருக்கு. 70% டிஸ்கவுண்ட் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால் சீக்கிரமாக ஆஃபர் முடியறதுக்குள்ளே எல்லாருமே நீங்கள் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணுங்கள். உங்களுக்காகவே சிறந்த சலுகையில் விற்பனை செய்யப்பட்டு வருது. இனி வரும் நாட்களில் நமக்கு மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் டிசம்பர் 16 முதல் 19 வரைக்கும் சென்னை முதல் நாகை வரை இருக்கக்கூடிய பகுதிகளிலும், அதே மாதிரி புதுக்கோட்டை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளிலும் 16 முதல் 19 வரை விட்டு விட்டு பகுதியாக மழை வந்து பதிவாகும். 16, 17 பெய்யாத இடங்கள்ல 18, 19 நிச்சயமா நமக்கு வந்து பதிவாகும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால தொடர்ந்து நீங்கள் வந்து முழுமையான வானிலை அறிக்கை தெரிஞ்சுக்கணும்னா காலை நேரங்களில் கொடுக்கக்கூடிய வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்க. ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. ஏன்னா உங்களுக்காகவே சிறந்த சலுகைகள் நம்ம பெஸ்ட் ஆஃபர்ஸ் டிஸ்கவுண்ட்ஸில் நம்ம கொடுத்துருக்குறோம். வீட்டுக்கு தேவையான மல்லிகை ஜாமான் கூட உங்களுக்கு இருக்கும். உங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ப்ராடக்டோட இமேஜை நீங்கள் கிளிக் பண்ணி அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான பொருளை மட்டும் நீங்கள் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே.